டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள், வாசகர்கள், விரும்பிகள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். மகிழ்வான வளம் மிக்க வாழ்வுக்கு உளவளம் உளநலம் பேணவே இன்றைய சிந்தனையாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் எந்த விமர்சனத்தையும் தாங்கிக் கொள்ள வேண்டும் என்ற தலைப்பில், வாழ வேண்டும் என்று நினைத்தால் எந்த விமர்சனத்தையும் தாங்கிக் கொள்ள வேண்டும். எவரும் எதுவும் சொல்லலாம், சரியோ? அதை நாங்கள் ஒன்று நல்லதாக இருந்தால் உள்வாங்கிக் கொள்வோம், கெட்டதாக இருந்தால் கொஞ்சம் இந்த காதால் பண்ணி இந்த காதால் விட்டுருவோம். நல்லதாக இருந்தால் மேலே மூளைக்கு சேர்ப்போம், கெட்டதாக இருந்தால் இந்த காதை பண்ணி அந்த காதால் விடுவோம். அதை நாங்கள் தீர்மானிக்க தெரியும். அதுதான் உங்களோட முடிவெடுத்தல்ல. இது எது நல்லதோ எவர் சொன்னாலும் ஏற்றுக்கொள்வோம், அதை மூளையில் பதிவு செய்வோம். எது கெட்டதோ வலதாக வேண்டி வலதாக விட்டுருவோம். அப்படியாக நாங்கள் சிந்தித்தா நல்ல வழியில் நாங்கள் நமது வாழ்க்கையை பயணிக்கலாம். வேண்டாத எண்ணங்களை தலையில சேர்க்காம இருந்தாலே மன நிம்மதி, உள அமைதி வரும். அதே நோய்களை தராது, நோய்கள் வர விடாது. அவ்வாறு சிந்திப்போம். ஊருலகம் ஏற்றுக்கொள்ளும் எதனையும் எமது உண்மைகளையும் ஏற்றுக்கொள்வதோடு மாற்று கருத்துக்கள் நல்வழியை காட்டுமாயின் ஏற்கலாம். நல்ல வழியை காட்டினா ஏற்கலாம், ஆயின் ஏற்கலாம். ஏனைய கருத்துக்களை வீசி விட்டு விலகலாம் என்பதுதான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல வர்ற ஒரு செய்தி. ஆகவே அதற்காக மாற்றார கருத்து சொல்லக்கூடாதுன்னு நீங்க நிபந்தனை போடலாம். என்னை பற்றி நீர் என்ன குறை சொல்றது, என்னை பற்றி நீர் என்று வளர்த்து என்று அப்படி என்று நினைக்கிறார். அவர் தன் மனதில் பட்டது சொல்றார் ஐயா. அதை நாங்கள் கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள பழகுவோம், அல்லது பகைக்காமல் நல்லதாக இருந்தால் உறிஞ்சுவோம், கெட்டதாக இருந்தால் துப்பி போட்டு போவோம். அப்படியாவது நாங்கள் சிந்திக்க வேணும். ஏனென்றால் பகை வளரக்கூடாது, முரண்பாடு வளர்க்கக்கூடாது, உறவு பேணப்படணும். அவை பிறரது இயல்பு, அவர் ஒவ்வொன்று சொல்லக்கூடிய இயல்புகளை ஏற்றுக்கொள்ள பழகணும். உதாரணமாக செயற்பாடு அதாவது சிலருக்கு மகிழ்ச்சி தரலாம், அது பலருக்கு மன உள பாதிப்பு எல்லாம் மற்ற சொல்றது இந்த செயற்பாடால். அது அதுக்கு தீர்வு என்னன்னு பார்ப்போம். குடும்ப பிரச்சனைகளை நாலு கோடிக்குள் வேலிக்குள் பேண வேணும். அது குடும்ப பிரச்சனை இருக்குல்ல, வீட்டு பிரச்சனை நாலு கோடி என்ற நாலு பக்கம். அப்ப நாலு பக்கம் நாலு பக்கம் வேலிக்கு உள்ளேயும் அந்த வளவுக்குள்ள, அந்த வீட்டு வளவுக்குள்ள குடும்ப பிரச்சனையை வச்சுக்கொள்ளும். நீங்க ரோட்டுக்கு வந்து சண்டை பிடிப்பீங்களா என்றால், கேட்டுக்கு வெளியில வந்து சண்டை பிடிப்பீங்களா, ரோட்டில் உள்ள ஆட்கள் பார்ப்பேன்.
அப்போ அவைக்கு என்ன வேலை? விடுப்பு கேட்பது, விடுப்பு பார்ப்பது. பிறகு என்ன வேலை? உங்களை பற்றி அவையில் வீட்டுக்கு சண்டை பிடிக்க வெளியில் வந்து கூத்து போட்டுங்கன்னு நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி கொண்டு போவாங்க. அப்போ நாங்கள் எங்களை திருத்துவோம். அது குடும்ப பிரச்சனைகளாக இருந்தால் நாலு கோடிக்குள்ளே வச்சுக்கொள்வோம். அது நாலு வேலிக்குள்ளே வீட்டு வளவுக்குள்ளேயே இருந்துருவோம். அடுத்து தனி மனித பிரச்சனை. தனி மனித பிரச்சனை என்ன இருக்கும்? எந்த பிரச்சனையாக இருக்கும், அல்ல எந்த குடும்ப எனக்கும் மனைவிக்கும் பிரச்சனை, அப்பா அம்மா இருப்பேனும் மாமன் மாமி எல்லாரும் கூட்டு குடும்பமாக இருந்தால் என்ன செய்வது? எந்த மனைவியும் எனக்கும் பிரச்சனை இந்த அறைக்குள்ளே இருக்கும். ஆகவே நாலு சுவருக்குள் வச்சிருக்கணும் தனி மனித பிரச்சனை. ஏனென்றா உங்களோட பிரச்சனையை கேட்டுட்டு உங்களோட அப்பா அம்மா நோகக்கூடாது, உங்களோட பிரச்சனையை கேட்டுட்டு உங்களோட சகோதரங்கள் நோகக்கூடாது. வீட்டுக்குள்ளேயும் தனி மனித பிரச்சனைனா உங்களோட நாலு சுவருக்கு உங்களோட அறைக்குள்ளே வச்சுக்கணும். இல்லையண்டா அண்ணன் ஒன்று சொல்லுவார், தங்கச்சி ஒன்று சொல்லுவார், அக்கா ஒன்று சொல்லுவார், தம்பி ஒன்று சொல்லுவார், அதே பிரச்சனை. ஆகவே எங்களில் கொஞ்சம் மாறி இந்த ரெண்டு நிலை தான் நான் விளங்கப்படுறேன். ஒன்று குடும்ப பிரச்சனையாக இருந்தால் நாலு வேலிக்குள்ள நாலு கோடிக்குள்ள வீட்டுக்குள்ள வளவுக்குள்ள வச்சுக்கொள்ளும். தனி மனித பிரச்சனையாக இருந்தால் கணவன் மனைவி பிரச்சனை அவற்றை அறைக்குள்ளேயே வச்சுக்கொள்ளும். மற்றவர்கள் நோடிகளோ மற்றவர்கள் ஒரு கருத்து சொல்ல விடாம பாதுகாப்பதுதான் விமர்சனங்கள் ஏற்படாம பேணுகிற நல்வழி. நாங்கள் வெளிப்படுத்தினால் நாங்கள் காட்டினால் மற்றவர்கள் விடுப்பு பார்ப்பார், விடுப்பு கேட்பார், விமர்சனம் சொல்ல வாய்ப்பு இருக்கும். அவ்வாறு தெரிஞ்சினோம் என்றால் வீட்டுக்கு வெளியே தெருவுக்கு வந்துவிட்டால் ஊர் ஒழுங்குக்கு சமூக ஒழுங்குக்கு கட்டுப்பட வேண்டும். இதன்படி நாங்கள் வாழ்வதனூடாக விமர்சனங்கள் வருவதை தவிர்க்கலாம். விமர்சனங்கள் வந்தால் நல்லதை உள்வாங்கி கெட்டதை விலக்கி கொண்டு பயணிக்க வேண்டும். அதுவே மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைக்கும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றன.